கண்மணி கன்சீவாக இருக்கிறத கேட்டு அவங்க அம்மா என்னடி இவ வந்துட்டு கன்சீவாக இருக்கா, அவங்க புருஷன் கூட சேரல, இப்படி இருக்கா, கோவமாக இருக்கா அப்படி இப்படின்னு சொன்னேன், இது எப்படி அவளும் உன்னை ஏமாற்றி தான் இருக்கா போலன்னு சொல்லம்மா, நீ வேற சும்மா இருமான்னு சொல்லிட்டு அவங்க நேராக கண்மணி கிட்டே போகிறாங்க. கண்மணி மொட்டை மாடியில் நின்று ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுருக்காங்க. அக்கா அக்கான்னு கூப்பிட்டு, எனக்கா எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கல, கன்சீவாக இருக்கீங்க போல இருக்குன்னு வயிற்றில் கை வைக்க வராங்க. சி போ அப்படின்னு தட்டி விட்றாங்க. என்னக்கா கை கூட வைக்க விட மாட்டீங்களா, என்னால் அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகாது, நல்லபடியாக இருக்கும் சரிங்களா, என்னமோ சொன்னீங்க அவ்வளோ இதுவாக, இப்போ என்னடா தான் நீங்கள் மாசமாக இருக்கீங்க, என்னை இப்படி ஏமாத்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜி கேட்க கோவமாக பலார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, அன்றைக்கி என்னடி கலந்து கொடுத்த கார்த்திக்கு, அதை இது பண்ணனால தாண்டி இந்த நிலமையில நான் நிற்கிறேன், வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க, நானும் சந்தோஷமாக இருந்து நடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, போயிடு வெறுப்பேற்றாதன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. விஜி அப்படியே கன்ஃபியூஷனில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஜி நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க காலடி மண் எடுத்து கண்மணியும் ராகவனையும் கூப்பிட்டு திருஷ்டி சுற்றி போடுறாங்க. இவங்க வள்ளி அதை பார்த்து செம கடுப்பாயி ஆயிட்டு இருக்காங்க விஜி. எல்லாரும் சிரிக்கிறாங்க சந்தோஷமாக, சூப்பர் இதுதான் சூப்பர் தரமானதுன்ட்டு மாறன் ஒரு பக்கம் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு ராகவனும் கார்த்திக்கும் வந்துட்டு குடிக்கிறதுக்காக பாட்டில் வாங்கி வச்சுட்டு மாறனை கூட்டிகிட்டு போகிறாங்க. மாறனை குடிக்கிறதுக்கு இது பண்ண அங்கே வந்து வீரா கூப்பிட்டு இதை பாரு நீ குடிக்கக்கூடாது, ஒழுங்காக வந்து சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மாறனும் வந்துட்டு குடிக்காமல் ஏமாத்திட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த விட்னஸ் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்துட்டு நீ உன் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன் வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. போய் அவர் பேசுறதுக்காக போக கரெக்டாக இங்கே ராகவன் வந்துட்டு நான் அப்பாவாயிட்டேன் நான் அப்பாவாயிட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. ஓஹோ இது வேறையா, உங்கள் அண்ணி வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்க அண்ணன் இதுக்கு வந்துட்டு காரணம் அவங்க ஹஸ்பண்ட் தான்றது தெரியாமல், அது தெரியாமல் இருக்கணும்னா நான் கேட்குற பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு பாக்கெட்டில் இருக்க பணம் கொடுன்ட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டாரு. ஒழுங்காக பணம் ரெடி பண்ணிட்டு எனக்கு சொல்லு புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி விட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் வீரா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு இதுவில் போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அப்போ வந்துட்டு எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா தான் போயிட்டுருக்குது, கார்த்திக் இது மட்டும் தான் சரி பண்ணும், ராகவன் கூட ஓகே தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வீ மாறன் சொல்கிறத கேட்டு இவன் என்ன அவன் வந்து மிரட்டியுமே வந்துட்டு அவனை சமாளிச்சிடலான்றதுக்கோசரம் கண்மணி கன்சீவாக இருக்கா அதனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சி இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான். ஆனால் கண்மணி எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளோ அவ்வளோ ஆபத்துன்றது யோசிக்காம இவன் யோசிச்சுட்டு இருக்கானேன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜி வந்துட்டு யாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, வாய்ஸ் மெசேஜ். அதை வந்துட்டு கரெக்டாக இவங்க அதில் இது வச்சுருக்கனால ட்ராக்கர் வச்சுருக்கனால இவர் ஃபோனுக்கு வருது, ஏ விஜி அனுப்பிச்சிருக்கான்னு வாய்ஸ் கேட்குறாங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இந்த குடும்பம் நான் இந்த வீட்டில் இருக்கிறதே மறந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னதை வந்துட்டு கேட்குறாங்க. இவளுக்கு எவ்வளோ இது இருந்தால் இப்படி பண்ணுவா பாருன்னு சொல்லிட்டு மாறன் கேட்டுட்ருக்காங்க. நீ பண்ணதுலேயே ஒரு பெரிய சூப்பரான நல்ல விஷயம் வந்துட்டு அவள் ஃபோனில் வந்துட்டு அந்த ட்ராக்கரை வச்சுருக்கான், அவள் எந்த விஷயத்த பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே நம்ம அதை கண்டுபிடிச்சி அதை தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக இதை வந்துட்டு விஜி வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க வெளியே இருந்துக்கிட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜி முழுசாக கேட்டுருவாங்களா என்ன ஏதுன்றதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.